ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீ நேற்று தானே வந்தாய், இன்று நான் உன்னை எங்களோட நடந்து வரும்படிக்கு அழைத்து கொண்டு போகலாமா? நான் போகக்கூடிய இடத்துக்கு போகிறேன், நீ உன் சகோதரரையும் அழைத்து கொண்டு திரும்பி போ, கிருபையும் உண்மையும் உன்னோட கூட இருப்பதாக என்றான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாசித்து கேட்டதான வேத பகுதியிலே யாரை குறித்து பார்க்கிறோம் என்று சொன்னால், தாவீது கித்தியனாகிய ஈத்தாயை பார்த்து சொன்னதான வார்த்தையை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். ஈத்தாய் தாவீதின் ஊழியக்காரனாக ஊழியக்காரனாய் காணப்பட்டு ஒரு நாள் தான் ஆனது. அப்போது தாவீதின் குமாரனாகிய அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாக எழும்பினான். தாவீதோடு பல வருடங்களாய் காணப்பட்டதான அகித்தோப்பேல் என்ற ஆலோசனைக்காரனும் அப்சலோமோடு கூட சேர்ந்து கொண்டான். இஸ்ரவேலில் காணப்பட்ட திரளான ஜனங்கள் நன்றி இல்லாதவர்களாக அப்சலோமோடு கூட சேர்ந்து கொண்டார்கள். இந்த செய்தியை கேள்விப்பட்டதான தாவீது உயிருக்கு பயந்தவராய் தன் வீட்டாரோடு கூட கால்நடையாக புறப்பட்டு கடந்து செல்கிறார். அப்பொழுது கித்தியனாகிய ஈத்தாயும் தாவீதோடு கூட புறப்பட்டு தாவீதோடு கூட கடந்து செல்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். அந்நேரத்திலே தாவீது அவனை பார்த்து, நீயும் உன் சகோதரரும் திரும்பி சென்று அப்சலோமோடு கூட காணப்படுங்கள், நீ நேற்றுதானே வேலைக்கு வந்தாய் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனால் ஈத்தாய் தாவீதை பார்த்து, ராஜாவாகிய என் ஆண்டவன் எங்கே இருப்பீரோ அங்கே உமது அடியானும் செத்தாலும் பிழைத்தாலும் இருப்பேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஜீவனையும் ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்பொழுது தாவீது ஈத்தாயை பார்த்து, நடந்து வா என்றார். அப்படியே கித்தியனாகிய ஈத்தாயும் அவனுடைய எல்லா மனுஷரும் அவனோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளும் தாவீதோடு கூட கடந்து சென்றார்கள். ஈத்தாய் தாவீதோடு கூட வந்து சேர்ந்து ஒரு நாள் தான் ஆகியிருந்தும் தன் உண்மையையும் உத்தமத்தையும் தாவீதுக்கு காண்பித்தார். ஒரு சில வேளைகளில் பல வருடங்களாய் விசுவாசிகளாய் காணப்படுகிறவர்களை பார்க்கிலும் சமீபத்தில் வந்தவர்கள் அதிக கனிகளை கொடுக்கிறவர்களாய் காணப்படுவதுண்டு. பல வருடங்களாக நிறுவனத்தில் வேலை பார்ப்பவர்களை பார்க்கிலும் சமீபத்தில் சேர்ந்தவர்கள் அதிக உத்தமமாய் காணப்படுவதுண்டு. பல வருஷங்களாய் நம்மோடு கூட இருப்பவர்கள் நம்மை புரிந்து கொள்வதை பார்க்கிலும் சமீபத்தில் வந்தவர்கள் அதிகமாக நம்மை புரிந்து கொள்வதும் உண்டு. நீ நேற்று தானே வந்தவன் என்று கூறி அப்படி வந்தவர்களை மனமடிவாக்குகிறவர்களும் திரளாய் காணப்படுகிறார்கள். ஆகையால் சமீபத்தில் நம்மோடு கூட இணைந்து கொண்டவர்களை ஒரு நாளும் அற்பமாய் எண்ணக்கூடாது என்று சொல்லி வேதவசனங்கள் நமக்கு எச்சரிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜ்யத்தை பற்றியதான கூறிய உவமையில் அவர் இவ்வாறாக சொல்லுகிறார். பரலோக ராஜ்யம் வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமர்த்த அதிகாலையிலே அவன் புறப்பட்டான். வேலையாட்களுடன் நாளொன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி அவர்களை தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான். மூன்றாம் மணி வேளையிலும் அவன் புறப்பட்டு போய் கடைத்தெருவிலே சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு நான் கூலி கொடுப்பேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அவர்களும் அப்படியே கடந்து சென்றார்கள். அப்படியே ஆறாம் மணி வேளையிலும் பதினோராம் மணி வேளையிலும் அவன் அப்படியே செய்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சாயங்காலத்தில் திராட்சை தோட்டத்துக்கு எஜமான் தன் வேலைக்காரனை நோக்கி, நீ வேலையாட்களை அழைத்து பிந்தி வந்தவர்கள் தொடங்கி முந்தி வந்தவர்கள் வரைக்கும் அவர்களுக்கு கூலி கொடு என்று சொல்லுகிறான். அப்பொழுது பதினோராம் மணி வேளையில் வேலை அமர்த்தப்பட்டவர்கள் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள். முந்தி அமர்த்தப்பட்டவர்கள் வந்து தங்களுக்கு அதிக கூலி கிடைக்கும் என்று எண்ணினார்கள். அவர்களும் ஆளுக்கு ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள். வாங்கி கொண்டு வீட்டு எஜமானை நோக்கி, பிந்து வந்தவர்களாகிய இவர்கள் ஒரு மணி ஒரு மணி நேரம் மாத்திரம்தான் வேலை செய்தார்கள். பகலின் கஷ்டத்தையும் வெயிலின் உஷ்ணத்தையும் சகித்த எங்களுக்கு இவர்களை சமமாக்கினீரே என்று சொல்லி முறுமுறுக்க தொடங்கினார்கள். அவர்கள் ஒருவனுக்கு அவன் பிரதியுத்தரமாக, சிநேகிதனே, நான் உனக்கு அநியாயம் செய்யவில்லை. நீ என்னிடத்தில் ஒரு பணத்துக்கு சம்மதிக்கவில்லையா? உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ. உனக்கு கொடுத்தது போல பிந்து வந்தவனாக இவனுக்கும் கொடுப்பது அது என்னுடைய இஷ்டம். என்னுடையதை என்னை இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? நான் தயாளனா இருக்கிறபடியால் நீ வன்கண்ணனா இருக்கலாமா என்றான். இவ்விதமாக பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினாய் பிந்தினோராயும் இருப்பார்கள் என்றார் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு பிந்தினோரையும் முந்தினோராய் வைத்தது போல தாவீது கூட கித்தியனாக ஈத்தாய் புறஜாதியானாய் காணப்பட்டிருந்தோம். அவனை தன்னோடு கூட காணப்பட்ட ஜனங்களில் மூன்றில் ஒரு பங்கின் அதிபதியாக வைத்தான் என்று சொல்லி ரெண்டு சாமுவேல் பதினெட்டு ஒன்று இரண்டுல எழுதப்பட்டிருக்கிறது. சொந்த ஜனங்களாகிய யூதர்களுக்கு அவனை ஒப்புமைப்படுத்துகிறது இங்கே நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, சமீபத்தில் ரட்சிக்கப்பட்ட உங்களுக்குள்ளாகவும் பலவிதமான கேள்விகள் காணப்படக்கூடும். இன்னும் சில வருடங்களுக்கு முன்பாக நான் மனம் திரும்பியிருந்தால், ரட்சிக்கப்பட்டிருந்தால் கர்த்தருக்காக மற்றவர்களைப் போல இன்னும் அதிகமான காரியங்களை என்னால் செய்ய முடியும் என்று சொல்லி கர்த்தர் மற்றவர்களைப் போல உங்களையும் பிரகாசிக்க செய்ய அவர் வல்லவராய் காணப்படுகிறார். ஆகையால் உற்சாகமாய் கர்த்தரை சேவியுங்கள். கர்த்தருடைய பணியை செய்கிறவர்களும் எல்லோரையும் கனத்திற்குரிய பாத்திரவான்களாகவும் சமமாகவும் நீங்கள் கருதுங்கள். அப்படி செய்து தெய்வ சித்தம் செய்ய உங்களை தெய்வ கரத்திலே அர்ப்பணிங்கள். மற்றவர்களைப் போல நாம் காணப்படாதவர்களாய், உலகத்தில் காணப்படுகிற மனிதர்களைப் போல நாம் காணப்படாதவர்களாக தெய்வ சமூகத்திலே கடந்து வருகிறவர்களை நேற்று வந்தவன் நான் வந்த விசுவாசிதான் என்று சொல்லி அவர்களை புறந்தள்ளாமல் தள்ளாதவர்களாக அவர்களை நேசிக்கவும் அவர்களிடத்திலும் அன்பு செலுத்தவும் அவர்களிடத்தில் காணப்படுகிற அந்த கனிகளை அறிந்தவர்களாக தெய்வ சித்தம் செய்து தேவ கிருபைக்கென்று நாம் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளட்டும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லும். கரம் இம்மட்டு எங்களை தாங்கினது, இம்மட்டு எங்களை வழி நடத்தினது, இம்மட்டு பாதுகாத்தது உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி. கர்த்தாவே, வேத வசனங்களை கொண்டாண்டவரே, அவ்வப்போது நீர் எங்களுக்கு உணர்த்துகிறீர், அதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தருகிற அந்த மேலான பாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாரையும் நாங்கள் சமமாய் கருதுவோம். எல்லா எல்லாரையும் ஆண்டவரே ஒரே எண்ணத்தோடு நாங்கள் பார்ப்பதற்கு கர்த்தர் அப்படிப்பட்ட எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஒவ்வொருவருக்கு நீர் கொடுப்பீராக. நாங்கள் எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உம்முடைய சித்தம் ஒன்றே செய்ய கர்த்தாவே எங்களுக்கு கிருபை கொடுங்க ராஜா. இப்படிப்பட்ட சிந்தனையினால் ஒவ்வொருவரையும் நிரப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.